வாழ்க வளமுடன். உறவுகள் மேம்பட மகரிஷி அவர்கள் கூறியுள்ள முதல் ஆலோசனை வந்து ஆணவம், அதாவது தன்முனைப்பு, ஈகோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஈகோ இருந்ததுனாலே நம்மளுடைய உறவுகள்லாம் கெட்டு போயிடும். இந்த ஈகோ பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது செகண்ட் பார்ட்டு. இதுல இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். பொதுவா நம்ம ஆன்மீக வகுப்புகள்லாம் ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு இப்போ கிளாஸ் நாலஞ்சு கிளாஸ் அட்டன் பண்ண உடனே நம்மளுக்கு ஒரு ஈகோ வரும். ஏன்னா நம்ம தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், வெளியில இருக்க மக்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாம இருக்காங்க, பாவம் அவங்களாம், அவங்கள விட நம்மளாம் பெரிய ஆளுன்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அதுவே வந்து ஒரு ஈகோ தான். அது பேர் சில பேர் வந்து நான் வந்து ஆசிரியர் பயிற்சி முடிச்சிட்டேன், பேராசிரியர் பயிற்சி முடிச்சிட்டேன், பேராசிரியருங்க, மூத்த பேராசிரியர், அந்த மாதிரி சொல்றதுலயே ஒரு ஆணவம் வந்துடுது. அந்த மாதிரி சொல்ல வேண்டியதில்லை. ஒரு தடவை நான் வந்து ஒரு ஆசிரியரை மீட் பண்ணேன், மனவளக்கலை பேராசிரியரை. அவங்க வேற ஒரு விஷயமா சந்திக்கும் போது அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க, நான் மனவளக்கலையில இருக்கேன்னு. ஏன்னா நான் பேசும்போது வாழ்க வளமுடன் சொல்லுவேன் இல்லைங்களா, அதனால சொன்னாங்க. அப்ப நான் அவங்கள பார்த்து நீங்க துணை பேராசிரியரா இருக்கீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அந்த நேரத்துல நான் வந்து துணை பேராசிரியரா இருந்தேன். அதனால நான் என்ன கேட்டேன்னா டக்குன்னு துணை பேராசிரியரா இருக்கீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க ஆமான்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயோ நம்ம இப்படி தப்பா கேட்டுட்டோமே, ஆஹ் நம்ம நம்ம துணை பேராசிரியர் இருக்கிறதுக்காக அவங்களும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆஹ் சாரிங்க நீங்க வந்து பேராசிரியரா இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கும் ஆமான்னு சொன்னாங்க. அதாவது அவங்களை பொறுத்த வரைக்கும் துணை பேராசிரியரும் பேராசிரியரும் எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே ஆசிரியர் ப பணி தான். அதாவது மனவளக்கலை ஆசிரியர்ன்றதுன்னா துணை பேராசிரியராக இருந்தாலும் ஆசிரியர் தான், பேராசிரியர்னாலும் ஆசிரியர் தான், மூத்த பேராசிரியராக இருந்தாலும் ஆசிரியர் தான். ஸோ அவங்க வந்து அதை ரொம்ப ஈக்குவலா எடுத்துக்கிட்டாங்க. துணை பேராசிரியர்னா ஒரு தாழ்த்தி, ஆசிரியர்னா பேராசிரியர்னா ரொம்ப உயர்து உயர்வு அப்படின்னு அவங்க எடுத்துக்கல. இதுதான் மனவளக்கலை பேராசிரியர்கிட்ட நான் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சம். ஏன்னா அந்த ஈகோன்னு அங்க இருந்துச்சுன்னா உடனே இல்லை இல்லைங்க நான் பே பேராசிரியருங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த ஈகோ இல்லாதனாலதான் அவங்க வந்து துணை பேராசிரியர்னு சொல்லும் போதும் பேராசிரியர்னு சொல்லும் போதும் அவங்க அவங்களால அது ஒன்னா ஏத்துக்க முடியுது. அதே மாதிரி சில பதவிகள்ல இருக்கிறாங்க இல்லைங்களா, சில உயர் பதவிகள்ல இருக்கவங்களுக்கு ஆஹ் ஆணவம் வந்து தானாவே வந்துடுது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க என்னென்ன செய்யறாங்களோ அதுதான் சரின்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்துல ஏதாவது தப்பு நடந்து போச்சுன்னா அதுக்கு பிறர் மேல குற்றம் சொல்லுவாங்க. ஏங்க அவர் சரியில்லைங்க, நான் ஒழுங்கா தான் சொன்னேன், நான் ஒழுங்கா தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன், அவங்க ஒழுங்கா செய்யல, அதனாலதான் வந்து இந்த வேலை ஒழுங்கா நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான உயர் அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா என்னைக்காவது ஒருத்தர் நாள் லீவ் போடுறாருன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு வந்து அந்த ஆபீஸே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப என்னன்னா அவர் இல்லைன்னா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, அவர் இருந்தாருன்னா யாரும் சந்தோஷமா வேலை செய்ய மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா அவருடைய ஆணவம் அதிகமாக இருக்கிறதுன்னு அர்த்தம். பொதுவா நம்ம இல்லாட்டாலும் நம்மளை பத்தி எல்லாம் உயர்வா பேசணும், அந்த அளவுக்கு நம்மளுடைய பண்பை நம்ம வளர்த்துக்கணும். அதற்கு ஆணவம் என்பது மிக மிக பெரிய தடையாக இருக்கிறது. எனவே ஆணவம் இல்லாதவர்கள் ஆஹ் ரொம்ப தாழ்மையா இருப்பாங்க. உயர் பதவியில இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் தன்மையா பேசுவாங்க. அவங்க பேசுறதுனாலே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு கீழே கீழே வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் தோணும்.
அதுதான் உண்மையான வந்து உயர் அதிகாரிகள். சில பேர் வந்து டெம்பரவரியா வருவாங்க, ஒரு மூணு மாசத்துக்கோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ அந்த பதவிக்கு வருவாங்க. அந்த பதவியில இருக்கும்போது ஆஹா ஓஹோன்னு எல்லாரையும் போட்டு மிரட்டுறது, திட்டுறது, அவங்க வந்து அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணா பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகுன்னா, அந்த மூணு வருஷம் கழிச்சு அவங்க அந்த பதவி விட்டு போகும்போது அவங்கள யாரும் ரெஸ்பெக்ட் பண்ண போறதில்ல, கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தாங்கன்னா இப்பதான் நீ அந்த பதவியில இல்லை, நீ என்ன என்ன பண்ண முடியும்னு சொல்ற மாதிரி அவங்கள இன்சல்ட் பண்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அது அதே சமயத்துல அவரு பதவியில இருக்கும்போது, உயர் அதிகாரி இருக்கும்போது எல்லார்ட்டையும் சந்தோஷமா பழகிருந்தாருன்னா, அவர் ரிட்டையர் ரிட்டையர் ஆகி போனதுக்கு அப்புறம் கூட அவர் தேடி வந்து பார்ப்பாங்க, எல்லாம் சந்தோஷமா பேசுவாங்க. அதே போல இந்த ஆணவம் அதிகமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வெற்றிகளை விட தோல்விகள் தான் நிறைய சந்திப்பாங்க. அப்படி சோ தோல்விகளை சந்திக்கும் போது பிறர் மேலதான் அவங்க பழிய சுமத்துவாங்க. அப்ப அதுக்கு முன்னாடியே நம்ம சில ஆலோசனைகள்லாம் சொன்னோம்னு வச்சுங்களேன், எனக்கு எல்லாம் தெரியும் போங்க அப்படின்னுவாங்க. இந்த எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்றதுதான் குறிக்குது. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் நல்லா தெரியும். அதனால எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்ற நிறைய பேர் வந்து இந்த ஆணவத்தின் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறார்கள். திருவள்ளுவர் சொன்ன மாதிரி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னும் போது ஒவ்வொரு உயிரும் பிறப்பால வந்து சமமா தான் இருக்கு. அவங்க அவங்க செய்யற தொழில்னால அவங்களுடைய சிறப்புகள் வேறுபடுகிறது தான் சொல்றாங்களே தவிர சிறப்புகள் ஒரே மாதிரியா இருக்காதுன்னு சொல்றாங்களே தவிர சிறப்பு இல்லைன்னு சொல்லல. அதனால ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பு இருக்கிறது, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேலையை நல்லா செய்வாங்க. அதனால இதுல உயர்வு தாழ்வு அப்படின்றத என்னைக்குமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தன்முனைப்பு அப்படின்றத மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில நல்ல உயர்ந்த இடத்துக்கு போகலாம். அதனால எனக்கு தெரிஞ்சா கூட எனக்கு தெரிஞ்சா கூட இல்லைங்க தெரிய தெரியாது எனக்கு தெரியும் நீங்க சொல்லுங்க இதை எப்படி செய்யலாம்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்க அவங்க அந்த ஆலோசனைகளை சொல்லுவாங்க. ஒரு முறை வீட்டுல ஏதோ வேற வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் ஒரு மாதிரி அந்த வேலையை செய்யலாம்னு நினைச்சிட்டே இருந்தேன். அப்ப என் பையன் வந்து கேட்டான், அப்பா இது எப்படி செய்யணுமான்னு கேட்டான். நான் உடனே என்ன சொன்னேன், இல்லப்பா எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். உடனே அவன் ஒரு ஐடியா கொடுத்தான். அந்த ஐடியா வந்து நான் எப்படி செய்யணும்னு நினைச்சேனோ அதை விட ரொம்ப பெட்டராகவே இருந்துச்சு. அப்பதான் நான் யோசிச்சு பார்த்தேன், அப்ப நம்ம ஆணவம் இல்லாம இருந்ததுனால நம்மளுக்கு ஒரு புது யோசனை கிடைச்சிருக்கு. அந்த புது யோசனை நம்ம விட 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 வயசுல சின்னவங்களா இருந்தாலும் அந்த யோசனை நல்லா உயர்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனவே உறவுகள் மேம்பட ஆணவம் அல்லது தன்முனைப்பு அல்லது ஈகோ இல்லாமல் இருந்தா மிக மிக நல்லது. இதை அனைவரும் புரிந்து கொண்டு நடப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.